வணக்கம் மக்களே. இன்றைக்கி அழகாட்டு சூப்பராக கும்முன்னு பூ பூத்துருக்கு ஜ ஜவந் செம்பருத்தி. இது வந்து மூணு நாலு பூ பூத்தாச்சு. ஆனால் பூக்கள் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக கலர் கலராக மாறி மாறி பூக்குது பார்த்துருங்க. இன்றைக்கி செம்பருத்தியில் மட்டும் இந்த கலர் செம்பருத்தியில் ஒன்று, சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஒன்று, ஆறு, ஏழு பூ. ஏழு பூ செம்பருத்தியில் மட்டும் பூத்துருக்கு. பாருங்க, மெக்சிகோ வெள்ளை கலரு, பர்பிள் கலரு, நாலு சைஸு செம்பருத்தி நிற்கி. நாலு சைஸு செம்பருத்திலையும் இன்றைக்கி ரெண்டு கலர் செம்பருத்தியில் விரிஞ்சிருக்கு. இது அன்னைக்கு விரிஞ்சிருக்கு பார்த்துருங்க. நான் விரிஞ்ச அன்னைக்கு மாடிக்கு வரல. இப்படி எவ்வளோ க்யூட்டாக அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பூக்களுக்கு அழகும் சைஸந்தான் பார்க்கறதுக்கே அழ மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். இவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இன்றைக்கி ரெண்டு செம்பருத்தியிலே மட்டும் ஏழு பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. முதல் நாள் விரிஞ்சாதில் எடுத்த கலர் எடுத்த சமயத்தில் ஒரு கலரு, இப்போ ஒரு கலர். இதெல்லாம் வணக்கம்.